ஜெபம் என்பது என் பலத்தில் நான் ஜெபிக்கிறது அல்ல, அவருடைய பலத்தில் நான் ஜெபிக்கணும். அப்ப அவருடைய பலன் என்பது என்ன? எனக்குள்ளே நான் அடைகிற நீதி. எவ்வளவா அவருடைய நீதியை நான் அடைகிறேனோ என்னால் ஜெபிக்காமல் இருக்கவே முடியாது. நீ பாக்குறோம், அங்கங்க யூடியூப்ல பாக்குறோம், இன்னைக்கு நிறைய இடத்துல அவங்க சபையில சொல்றத பாக்குறோம். எப்படி சொல்றாங்க? ஒரு பர்சனல் அட்வைஸா கூட வந்தாலும் கூட என்ன சொல்லுவாங்க? ஒரு நெய்பரா இருக்கிற ஒரு கிறிஸ்டியன் நெய்பரா கூட ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. ஜெபம்லாம் நம்மளால பண்ண முடியாது. புரியாம பேசிட்டு இருக்கிறாங்க. தேவனுடைய நீதி உனக்குள்ள வந்துடுச்சுன்னா உன்னால ஜெபிக்காம இருக்க முடியாது. அல்லேலூயா. அதாவது இது சொல்ல தெரியல. ஜெபம் பண்ணுங்கன்றது நல்ல வார்த்தை, மிகவும் அருமையான ஒரு வார்த்தை. ஜெபம் என்பது ஒரு ஒரு எப்படி சொல்றது, ரிலீஸ் பண்ணக்கூடிய ஒன்றை ரிலீஸ் பண்ண, நமக்குள்ள இருக்கக்கூடியது ரிலீஸ் பண்ணக்கூடிய ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அது. அத எப்படி சொல்லணும்னு தெரியல. இன்னைக்கு கிறிஸ்டியன் லைஃப்ல எப்படி சொல்லணும் தெரியாம தான் ஜெபம் பண்ண சொல்றாங்க. ஜெபம் பண்ணுங்கன்னா நம்முடைய பலத்துல ஜெபிக்கிறது இல்ல, அவருடைய பலத்துல ஜெபிக்கணும். அல்லேலூயா. என் பலவீனங்களை குறித்து மேன்மை பாராட்டுகிறேன்னு சொல்லிட்டு சும்மா சொல்றான் அந்த இடத்துல. ஐயோ, இந்த நான் நான் விரும்புகிறதை செய்யாமல் நான் வெறுக்கிறதை செய்கிறேனே, யார் என்னை இந்த மரண சரீ சரீரத்திலிருந்து விடுதலையாக்குன்னு புலம்புற அவன் சொல்றான் அந்த இடத்துல, என் பலவீனங்களை குறித்து மேன்மை பாராட்டுகிறேன்னு சொல்றான். ஏன்? தேவனுடைய பலன் என்னிடத்துல விளங்குது என்பதை கண்டுபிடிச்சிட்டான். எப்பெல்லாம் என் பலன் வருதோ, பலவீனம் வருதோ, அப்பெல்லாம் தேவனுடைய பலன் கிரியை செய்து கண்டுபிடிச்சிட்டான். எப்படி கிரியை செய்து அப்படின்னா, ஆவியின் பிரமாணம். ஆவியின் பிரமாணம் என்ன? தேவனுடைய நீதி ஆவியின் ஃபார்ம்ல நம்ம மேல இறங்குறது. தேவனுடைய நீதி ஆவியின் ஃபார்ம், ஆவியானவர் இறக்குவாரு. தேவனுடைய நீதியை தான் இறக்குவாரு. நீதினா யாரு? இயேசு. தேவனுடைய நீதினா என்ன? சிலுவையில அவர் கொடுத்த கிரயம். அல்லேலூயா. தேவனுடைய நீதி இயேசு சிலுவையில கொடுத்த கிரயம். அவர் கொடுத்த கிரயம் உனக்காக. அவர் அந்த அட்டோன்மெண்ட், அவர் என்னென்னலாம் சிலுவையில செய்தாரோ அந்த அதனால உண்டான ஆசீர்வாதம், நீ மீட்கப்பட்ட எக்ஸ்பீரியன்ஸ், அதுதான் வந்து நீதி. அல்லேலூயா. நீதி ஒரு மனுஷனுக்குள்ள வந்துச்சுன்னா நீ யார் என்பதை வெளிச்சம் போட்டு காமிச்சிடும். உன் உரிமை என்ன என்பதை வெளிச்சம் போட்டு காமிச்சிடும். உன் ஆசீர்வாதத்தின் அளவு என்ன என்பது உனக்கு வெளிச்சம் போட்டு காமிச்சிடும். உனக்கும் தேவனுக்கும் உள்ள உறவு என்ன என்பதை வெளிச்சம் போட்டு காமிச்சிடும். இந்த உலகம் எவ்வளவு மோசமானது, உன் கூடயே உனக்கு உயிர் கொடுக்கிற சொல்றான் பாரு, அவன் நல்லவனா கெட்டவனா எல்லாத்தையும் வெளிச்சம் போட்டு காமிச்சிடும். தேவனோட நீதி வந்துச்சுன்னா. சுயநீதி தான் ஒரு மனுஷன் என்ன பண்ணோம், புத்தியினா வச்சிருக்கோம். ஒரு மனுஷன் எப்படி இருக்கும்? சுயநலவாதியா வச்சிருக்கிறோம். சுயநீதி.
அதான் அவர் சொல்றாரு, நியாயப்பிரமாணத்தினால் வருகிற சுயநீதி உடையவனா இல்லாமல் கிறிஸ்து இயேசுவை பற்றி விசுவாசத்தினால் வருகிற நீதியை உடையவனா இருக்கிறேன் சொல்றாரு அப்போஸ்தலனாகிய பவுல். நியாயப்பிரமாணம் சொன்னா என்ன அர்த்தம்? ஆதாமின் அறிவு தான் நியாயப்பிரமாணம். ஆதாமின் அறிவு வெளிச்சம் போட்டு காமிச்சாரு. ஏ நீங்களாம் ஆதாமின் சந்ததிரா, அவன் நான் என்ற கனியை சாப்பிட்டுட்டான்டா, அவன் நான் என்ற கனியை சாப்பிட்டதுனால அவனால என்ன பண்ண முடியாது, தன்னை தன்னில் தானே அவனால விடுதலையாக்க முடியாதுடா, தன்னைத்தானே. கொஞ்சம் பாடுறா, உன் பலன் என்ன, உன் அறிவு கொண்டு என்ன தெரிஞ்சுக்கலாம், நான் தான்டா அந்த அறிவு கொடுத்தேன், இந்த அறிவின் கெப்பாசிட்டி என்ன தெரியுமாடா, நான் இல்லாம ஒண்ணு நல்லது உன்னை கண்டுபிடிக்கும், ஒண்ணு தவறு என்று சொல்லும், அந்த தவறுல இருந்து உன்னை விடுதலை ஆக்காதடா, உன்னை கண்டுபிடிக்கும் ஒரு நல்லதை, அந்த நல்லதை உன்னை அனுபவிக்க விடாதடா, கொஞ்சம் பாடுறா சொல்லிட்டு நியாயப்பிரமாணத்தை எடுத்து என்ன பண்ணார், கையில கொடுத்தாரு. ஏன்னா நன்மை தீமை அறியத்தக்க கனி என்ன பண்ண உண்டாக்குனது அவரு தான், அவனுக்கு கொடுத்தாரு அவரு தான், அதை யூஸ் பண்ணாதான் சொன்னவர் அவரு தான். கடைசியில அவன் யூஸ் பண்ணதுனால அவருக்கும் அவனுக்கும் மனுஷனுக்கும் உண்டான பிளவை அவர் எடுத்து காமிக்கிறார். இதோ பாருடா, இந்த நியாயம், இந்த நான் என்ற கனி நீ சாப்பிட்டியே, இந்த நான் கனி உன்னை என்ன பண்ணாது, அனுபவிக்க செய்யாது, விடுதலை அடைய செய்யாது, புரிஞ்சுக்கோ, நீ சாப்பிட வேண்டிய கனி கடைசியில இயேசு கொண்டு வந்து காமிக்கிறாரு, ஜீவ விருட்சத்தின் கனி. அல்லேலூயா. நீ